50 வயசில் பார்த்தா என்னடா இவ்வளோ யங்காக இருக்கிறாங்க, எப்படி 50 வயசுலேயும் இப்படி சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம சில பேரை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறது உண்டு இல்லைங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா பேரன் பேத்திலாம் எடுத்திருப்பாங்க. ஆனால் பார்க்கும் பொழுது அவங்க ஒரு யங்கான தோற்றத்திலே இருப்பாங்க. அவங்க வயசை கணிக்கவே முடியாது நம்ம. அப்படி நாம் ஆச்சரியப்படுறதும் உண்டு. அது அவசியம்தானா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களும் உண்டு. இந்த ஒரு 50 வயசை நெருங்குறவங்களும் 50 வயசை தாண்டினவங்களுக்கும் நிறைய கேள்விகள் வரும். ஏன் நம்ம ஏன் இந்த வயசில் ட்ரெஸ் பண்ணிக்கணுமா, நம்மளுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் தேவையா, நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியமா, இல்லை என்ன இந்த வயசில் இப்படிலாம் பண்ணிடுறேன்னு யாராவது கேட்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய எண்ணங்கள் அந்த வயசில் வர்றது உண்டு. இந்த வயசில் நம்ம ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டா கூட என்னடா இந்த வயசுலேயும் நல்லா சாப்பிட்றது பாருன்னு நினைக்கிறாங்களோ, இல்லை இந்த வயசுலேயும் இது எப்படி ட்ரெஸ் பண்ணிக்குது பாருன்னு நினைக்கிறாங்களோ, இதுக்கு என்ன இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கிறாங்களோ, உலகம் என்ன சொல்லுமோ அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் வரக்கூடிய வயசு தான். ஏன்னா இது எல்லாருக்கும் அந்த வயசில் வர்றது தான். ஆனால் அந்த மாதிரி அந்த அவசியங்கள், இந்த கேள்விகள்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லாதது. ஏன்னா நாம் மேரேஜுக்கு முன்னாடி ஜாலியாக தான் இருந்திருப்போம். ஆனாலும் நம்மளுக்கு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கணும். படிப்பு, வேலை இப்படின்னு அந்த கமிட்மெண்ட்டில் நாம் நம்ம ஹெல்த்தை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்டெப் எடுக்காமே போயிடுவோம். ஆனால் ட்ரெஸ் பண்ணிக்கணும் அதெல்லாம் பண்ணுவோம், பட் ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்க மாட்டோம். அது தேவையில்லைன்னு அப்படியே ஒரு அசால்ட்டாக ஏதோ பிடிச்சதை மட்டும் சாப்பிட்டு போயிட்டு இருக்கிற வயசு அது இல்லைங்களா? அதுக்கு பிறகு கல்யாணம் ஆனோன்னு பண்ணிச்சிங்களேன், அதுக்கு பிறகு என்ன ஆகும்னா நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட் வந்துடும். நம்மளை கவனிக்க முடியாததை விட நம்ம கணவரை, குழந்தைங்களை, நம்ம வீட்டை, அதுலேயும் வேலைக்கு போகிறவங்கன்னா கேட்கவே வேண்டியதில்லை. அவங்க அவசர காலத்தில் அந்த ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி அவங்களுடைய ஃபுட் ஐட்டத்தையோ அவங்களுடைய ஹெல்த்தையோ கவனிக்கவே முடியாமல் குழந்தைங்களை கவனிக்கிறதுலையும் வீட்டில் உள்ளவங்களை கவனிக்கிறதுலையும் வேலைக்கு போடுறதுலையுமே தான் இருப்பாங்க இல்லைங்களா? அப்படி எல்லாமே முடிஞ்சு ஒரு குழந்தைங்கள்லாம் வளர்ந்து அவங்கெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்டில் நம்ம பண்ணிட போது ஆஹா அப்படின்னு நம்ம உட்காரும் பொழுது அந்த வயசு தானேங்க 50 வயசு. அப்போ நாம் ஹெல்த்தியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அந்த அவசியம். நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கக்கூடிய வயசும் அதுதான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம என்னென்னலாம் நம்ம ஆசைப்பட்டோமோ, என்னென்னலாம் நம்மளால் செஞ்சுக்க முடியலையோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆசைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். சில பேருக்கு நிறைய இடங்கள் பிளேஸ்லாம் போய் பார்க்கணும், டூர்லாம் போகணும் அப்படின்னு ஆசைலாம் இருக்கும். குழந்தைங்க வளரணும், குழந்தைங்கள் படிப்பு செலவு இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேக்கி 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 வச்சுருப்பாங்க. அப்போ அந்த ஆசைகள் அதையெல்லாம் இந்த வயசில் தானங்க நம்ம நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஆனால் சில பேரை பார்த்தீங்கன்னா இந்த வயசில் கூட குடும்ப சூழ்லேருந்து வெளியிலே வராமல் அதுக்குள்ளேயே கமிட் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த கமிட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் வெளியில் வந்துடுங்க. உங்களுடைய பொறுப்புகளை உங்கள் இளைய தலைமுறைக்கு கொடுத்துருங்க. அவங்கள கவனிச்சிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு நீங்கள் சைடாக ஹெல்ப் பண்ணிங்கனாலே போதும். ஃபுல் பொறுப்பையும் நீங்கள் எடுத்துக்கணும்னு தேவையில்லை. அப்படி தேவைப்பட்டு நீங்கள் அதுக்குள்ளேயே நீங்கள் உள்ளே பூந்துட்டீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களால் எதையுமே நீங்கள் எப்படி இளமையான வயசில் எப்படி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே இருந்தீங்களோ இந்த வயசில் அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே நீங்கள் சுழன்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ இந்த வயசை உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வயசாக நீங்கள் எடுத்துக்கிட்டு பொறுப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய குழந்தைங்க பக்கம் விட்டுட்டு நீங்கள் அதிலேருந்து விலகி வந்துடுங்க. ஒரு கணவனும் சரி மனைவியும் சரி, ஒரு 50 வயசு நெருங்க போகிறீங்க, இல்லை 50 வயசை தாண்டிட்டிங்கன்னா உங்களோட பொறுப்புகள்லேருந்து நீங்கள் விலகி கவனம் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஏதாவது மிஸ்டேக் நடந்துட போதுன்னு அந்த கவனத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா போதுமே ஒழிய மற்ற எல்லா பொறுப்புகளையும் அவங்க மருமகள், மகன், மகள் அவங்க பொறுப்பில் விட்டுருங்க. அதை அவங்க எடுத்து அவங்க செய்யட்டும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும், அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் எல்லாத்துலேயும் அதுக்குள்ளே உள்ளே பூந்துக்கிட்டே நீங்கள் இருந்து அதுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களாலையும் ரிலாக்ஸாக இருக்க முடியாது, அவங்களாலையும் ரிலாக்ஸாக இருக்க முடியாது. அப்போ இந்த வயசில் நம்ம என்ன தான் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கலாங்க. ஒன்று. இன்னொன்று, நம்ம ஹெல்த்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம இந்த வயசில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆக போகிறதே நம்மளுடைய ஸ்கின் தாங்க. அப்போ நம்ம ஸ்கின் கேர் ரொம்ப அவசியம். அப்போ ஸ்கின் கேர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய இந்த ஸ்கின் கேர் ஸ்கின் கேர்னு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் போக சொல்லலை நான். நீங்கள் டெய்லி காலையிலே எழுந்திரிச்சதுமே நல்லா ஆயில் அப்ளை பண்ணுங்கள். இல்லை பாதாம் ஆயில் கூட அப்ளை பண்ணலாம். அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு அதுக்கு பிறகு 1 hour சென்று நீங்கள் குளிச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்கின்னை நம்ம கேர் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதை மாதிரி வெயிலில் போகும் பொழுது அது வந்து கொடை எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை வெக்கப்படாமல் கேப் போட்டுக்கிறது, கண்ணை அஃபெக்ட் பண்ணாமல் கிளாஸ் போட்டுக்கிறது, இதெல்லாம் இந்த வயசில் செஞ்சுக்கலாங்க. நாம் ஸ்கின்னை நம்ம கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த குளிராக இருந்தாலும் சரி, நல்ல வெயிலாக இருந்தாலும் சரி, இந்த வயசில் ரொம்ப டக்குன்னு அஃபெக்ட் ஆகும் நம்மளுக்கு. அப்போ ஸ்கின் கேர் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டாவதாக நம்ம கேர் எடுத்துக்க வேண்டியது ஹேர். முடி வளரணும், நிறையா இருக்கணும் இந்த வயசில் அப்படின்னு தேவையில்லை. கொஞ்சம் முடி நல்லாவே இருக்கிறது நல்லது இல்லைங்களா? அப்போ நம்ம ஆயில் பாத், வாமான வாட்டரில் ஆயில் பாத் பண்ணி ஹேரை நல்லா வச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணி நல்லா நல்லா அப்ளை பண்ணி தான் நம்ம ஹேரை கேர் பண்ணிக்கணும்னு தேவையில்லைங்க. நல்ல சத்தான உணவு சாப்பிட்டோம்னாலே கேர் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்ம முடிய வளர்ச்சிக்கு நம்ம கருவேப்பிலை அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. தண்ணியில் கருவேப்பிலையை கொதிக்க வச்சு அதை நீங்கள் அந்த ஆறின பிறகு அந்த தண்ணியை குடிக்கலாம். இல்லை கருவேப்பிலையை அரைச்சி அதை வடிகட்டி அதையும் குடிக்கலாம். அது இல்லைன்னு வச்சிங்களேன், கருவேப்பிலை துவையலாவோ புதினா கொத்தமல்லி துவையல் அடிக்கடி சேர்த்துக்கங்க. முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சூப்பாக கூட குடிக்கலாம் உங்களுக்கு முருங்கைக்கீரை பொரியல் பிடிக்கலன்னா. அப்புறம் நிறைய வெஜிடபிள் சேர்த்துங்க, ஃப்ரூட்ஸ் சேர்த்துங்க. அது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று, நம்ம உடம்புடைய எல்லா பார்ட்ஸ்களும் தளரக்கூடிய வயசு இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு பார்ட்ஸும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்மளுக்கு நிறைய தண்ணி குடிக்கணுங்க. நம்மளுக்கு டீஹைட்ரேஷன் ஆகாத அளவுக்கு நம்மளுடைய வாட்டர் நிறைய நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இன்னொன்றுங்க, நாம் எப்படி உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சோம்னா, நான் எதுவுமே வீட்டு பொறுப்பில் இந்த விலகிட்டேன், நான் பாட்டிலே ஒதுங்கி இருக்கிறேன், டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டிவியை பார்க்க ஆரம்பிச்சோன்னா நைட் வரைக்கும் டிவியை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து வீணாக தாங்க போகும். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நம்ம பாடியை மூமெண்ட்டு வச்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை செய்கிறது, பெருக்கிறது, எக்ஸசைஸ் செய்கிறது, மார்னிங் வாக்கிங் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வர்றது, இதை மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்டு நம்ம பாடிக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த நீ பெயின், அந்த கையில் உள்ள கை கால் அசைவுலாம் இருந்துக்கிட்டே இருந்தோம்னா தாங்க நம்மளுக்கு கொஞ்சம். நீங்கள் இப்படியே விட்டுட்டு நம்மள வேலையில எல்லாத்துலேயுமே நான் விலகி இருக்கிறேன் அப்படின்னு விலக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தொப்பை விழுந்துடும் இல்லைங்களா? தொப்பை விழுந்துச்சுன்னா அப்புறம் வெயிட்டு போடும், அப்புறம் முட்டி நடக்க முடியாமல் சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்போ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். அப்புறம் உள் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டே தாங்க ஆகணும். நம்மளுக்கு பிடிக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் மினிமமாக கொஞ்சமாக சாப்பிட்றத கற்றுக்கணுங்க. ஒரு வயசுக்கு பிறகு நம்ம ஹெவி ஃபுட்டு எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். அதுவும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் மட்டும் போதுங்களாங்க? நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றோம், நல்லா தண்ணி குடிக்கிறோம், இதெல்லாம் நம்ம பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன லைட்டாக எக்ஸசைஸ் செய்கிறோம், ஓகே. அப்புறம் இன்னும் என்ன செய்யணும்னா நாம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப இருக்கணுங்க. இந்த வயசு தானே நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்படுறோம். ஆமாம், இதுக்கு பிறகு என்ன, எதையோ ஒன்று எடுத்து கொடுங்க புடவை, எனக்கு என்னடி உங்களுக்கெல்லாம் வேணுங்கிறதே எடுத்துகிட்டு எனக்கு ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, நான் வரல அதெல்லாம் எடுக்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இல்லைங்க, இந்த வயசில் நீட்டாக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் நிறைய பேரை பார்த்து நம்ம ஆதங்கப்படுறது உண்டு இல்லைங்களா? எப்படி இவங்க மட்டும் இவ்வளோ நீட்டாக இருக்கிறாங்க, இவ்வளோ யங்காக இருக்கிறாங்கன்னு. ஏன் நம்மளாலே முடியாதா? நாமளும் செஞ்சுக்கலாமே. நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நாமளே செலக்ட் பண்ணி அழகாக நேர்த்தியாக உடுத்திக்கிட்டு நேர்த்தியாக இருக்கலாம். சில பேர் 50 வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கொண்டையை தூக்கி போட்டுக்கிட்டு அப்படியே ஏனோ தானோன்னு ஒரு நைட்டியோ இதையோ ஒன்று போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இல்லைங்க, நாம் ட்ரெஸ்ஸிங் நீட்டாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை மதிப்பாங்க, வெளியில் உள்ளவங்களும் நம்மளை மதிப்பாங்க இல்லைங்களா? நம்மளுடைய மனசே நம்மளுக்கு இதமாக இருக்குங்க.
நம்ம ஆரோக்கியமாக உடம்பையும் வச்சுக்கிட்டு நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற ஃபீலிங்கும் கிடைக்கும். அப்போ ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நல்லா இருக்கணுங்க. 50 வயசு தானே அப்படின்னு யாராவது சொன்னால் நீங்கள் அதுக்கு அதெல்லாம் கண்டுக்காதீங்கங்க. 50 வயசு தான் வாழக்கூடிய வயசு. அந்த வயசில் தான் நம்ம என்னென்னலாம் என்ஜாய் பண்ணுறோமோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கணும். எங்கெங்கெல்லாம் போய் பார்க்கலாமோ அங்கெல்லாம் போய் டூர் போய் பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய வயசு. அப்போ இனிமேல் யாராவது என்ன இந்த வயசில் உனக்கு என்ன இதெல்லாம் அப்படின்னா நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்கவும் யோசிக்காதீங்க. இந்த வயசு தான் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயசு. நாம் ஹெல்த்தியாக நம்ம ஆரோக்கியமாக நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களுக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும், அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ஆக நாம் யார் சொல்கிறாங்க, உலகம் சொல்லும், இது சொல்லும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் நாம் உடம்பை ஹெல்த்தியாகவும் நம்ம ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிட்டு நாம் நல்லாவும் ட்ரெஸ் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.